அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதிவினை வேகவியல் பாடத்திலிருந்து ஒரு முதல் வகை வினையோட அரைவாழ் காலத்திற்கான சமன்பாட்டை தான் இந்த வீடியோவில் டிரைவ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இதை டைரக்டாக எப்படி கேட்கலாம்னா, ஒரு முதல் வகை வினையின் அரைவாழ் காலத்திற்கான சமன்பாட்டினை வருவி அப்படின்னு கேட்கலாம். இன்டைரக்டாக இந்த கொஷினை கேட்கலாம். எப்படி கேட்கலாம்னா, இந்த பாடத்தில் இந்த பாடத்தோட பின்னாடி இருக்க கொஷின்ஸ், புக் எக்ஸசைஸ் கொஷின்ஸில் பாருங்கள். நாலாவது கொஷின், ஒரு வினையின் அரைவாழ் காலத்தை வரையறு. இது டைரக்ட் கொஷின் தான். ஒரு முதல் வகை வினையின் அரைவாழ் காலம் துவக்க செறிவினை சார்ந்து அமைவதில்லை என காட்டுக. இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இது ஒரு ப்ரூஃப் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பட் இதுவுமே அந்த அரைவாழ் காலத்திற்கான சமன்பாட்டை வருவிக்கிறது தான். சரி, அந்த ஈக்குவேஷனை இப்போ டிரைவ் பண்ணிடலாமா? ஒரு வினையின் அரைவாழ் காலத்தை வரையறுன்னு கேட்டிருக்காங்கல்ல, இது ஒரு டைரக்ட் கொஷின். நீங்கள் டெக்ஸ்ட் புக்கில் பேஜ் நம்பர் இரநூத்தி நாற்பதில் இருக்குது. இந்த பேராகிராஃபில் ஒரு வினையில் வினைப்படு பொருளின் செறிவானது அதன் துவக்க அளவில் சரிபாதியாக குறைவதற்கு தேவைப்படும் காலம் அவ்வினையின் அரைவாழ் காலம் என அழைக்கப்படுகிறது. இதுதான் அதுக்கான ஆன்சர். இப்போ இந்த அரைவாழ் காலத்திற்கான சமன்பாட்டை எப்படி டிரைவ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு முதல் வகை இல்லையா? ஸோ இதுக்கான வினைவேக மாறிலிக்கான சமன்பாடு நமக்கு ஏற்கனவே தெரியும். K is equal to two point three zero three by T log A naught செறிவு பை ஏ செறிவு. இப்போ அரைவாழ் காலத்திற்கான சமன்பாட்டை தான் நம்ம வரையறுக்க டிரைவ் பண்ண போகிறோம். அரைவாழ் காலத்திற்கான சமன்பாட்டை தான் நம்ம டிரைவ் பண்ண போகிறோம். அப்போ அரைவாழ் காலம்னா எப்படி சொல்லலாம்? டி ஹாஃப், காலம்னா டைமா, ஹாஃப் அரைவாழ் காலம், இல்லை டி ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படி கூட எழுதலாம். இப்போது அந்த டைமில் டைம் வந்து டி ஹாஃபாக இருக்கிறப்ப ஏ ஏ செறிவு என்னவா இருக்கும்? நீங்கள் ஆரம்பத்தில் என்ன எடுத்தீங்களோ, ஆரம்பத்தில் என்ன எடுத்தீங்க? ஏ நாட் செறிவு, அதில் பாதியாயிட்டு இருக்கும். ஏன் பாதி ஆகிற டைமில் பாதி தானே ஆயிருக்கும். ஸோ இந்த ரெண்டுத்தையும் நம்ம இந்த ஈக்குவேஷனில் சப்ஸ்டிடியூட் பண்ண போகிறோம். அரைவாழ் காலத்திற்கான சமன்பாட்டை டிரைவ் பண்ண போகிறதுனால இந்த ஈக்குவேஷனை அரைவாழ் காலம் is equal to அப்படின்னு கொண்டு வரணும். ஸோ இந்த டீயை நான் இங்கே எடுத்துகிட்டு போகிறேன். அதை நான் டி ஹாஃபாக எழுதுகிறேன். This is equal to two point three zero three by இந்த கே வந்து இங்கே வந்திருப்பாரா, K log base ten A naught செறிவு மேலே அப்படியே இருக்குது, அதை அப்படியே போட்டுருவோம்.
ஏ செறிவு என்ன ஆகிடும்? அரை ஆயுட்காலத்தில் பாதி ஆகிட்டு இருக்கும். ஆரம்பத்தில் என்ன எடுத்தோமோ அதில் பாதி ஆகிட்டு இருக்கும். அதனால ஏ not by two. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இவங்க ரெண்டு பேரையும் கேன்சல் பண்ணிடுறோம். அப்போ இங்கே ஒன் பை டூ இருக்குது, இங்கே ஒரு ஒன்று இருக்கும், one by one by two. அப்போ என்ன அது? இது தலைக்கீழாயிடும், லாக் டூ ஆகிடும், கரெக்டாக? அப்போது இந்த equation T half is equal to two point three zero three by K log base ten two ஆகிடும். லாக் டூவோட வேல்யூ நமக்கு தெரியும், which is lock டூவோட value zero point three zero one zero. அப்படியே இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். This is equal to two point three zero three into zero point three zero one zero by K. இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம பெருக்கணும். டூ பாயிண்ட் த்ரீ ஜீரோ த்ரீயையும் zero point three zero one ஜீரோவும் பெருக்கணும். ஜீரோவால் மல்டிப்ளை பண்ணுறோம், ஜீரோ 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 ஜீரோ. அடுத்தது ஒன்னால் மல்டிப்ளை பண்ணுறோம், த்ரீ ஜீரோ த்ரீ டூ. அதுக்கப்புறம் ஜீரோவால் மல்டிப்ளை பண்ணுறோம், ஜீரோ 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 ஜீரோ. த்ரீயால் மல்டிப்ளை பண்ணுறோம், three three are nine, three zero zero, three three are nine, three two are six. So அதுக்கப்புறம் ஆட் பண்ணணும். ஜீரோ த்ரீ ஜீரோ ஒம்பது மூணு பன்னெண்டு மீதி ஒன்று த்ரீ நைன் சிக்ஸ் நாலு மூணு ஏழு டிஜிட்க்கு முன்னாடி புள்ளி வைக்கணும். ஸோ ஃபோர் ப்ளஸ் த்ரீனா அப்போ இங்கே தான் பாயிண்ட் வைக்கணும். இப்போ zero point six nine three two வரும். So this is equal to zero point six nine three two by K. So T half is equal to, இதுதான் இந்த ஒரு முதல் வகை வினையோட அரை வாழ்காலத்திற்கான சமன்பாடு. இந்த கொஷினில் ஒரு முதல் வகை வினையின் அரை வாழ்காலம் துவக்க செறிவினை சார்ந்து அமைவதில்லை என காட்டுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த எக்ஸ்பிரஷனில் பாருங்கள், இங்கே ஆரம்பிக்கிறப்ப ஏ நாட் வந்துச்சு. ஏ நாட் அப்படிங்கிறது என்னது? வினைப்படு பொருளோட துவக்க செறிவு. பட் டி ஹாஃப்க்கு டிரைவ் பண்ணவுடனே பாருங்கள், அந்த ஏ நாட்டே காணும், கேன்சல் ஆகிடுச்சு. அப்போது ஏ நாட் அப்படிங்கிறது துவக்க செறிவு, டி ஹாஃப் அப்படிங்கிறது அரைவாழ் காலம். இந்த டி ஹாஃபோட ஈக்குவேஷனில் ஏ நாட் செறிவு இல்லாததுனால நம்ம என்ன முடிவுக்கு வரோம்? ஒரு முதல் வகை வினையோட அரையாயுள் காலம் இந்த வினைப்படு பொருளோட துவக்க செறிவை பொறுத்து அமைவதில்லை. புரியுதா உங்களுக்கு?